ரெண்டு மூணு வருஷமாகவே தொழில் வந்து எல்லாமே எங்ககிட்ட ஃபினான்ஸ் போட்டு அதுக்கப்புறம் அந்த அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சிறு தேவைக்காக எடுத்துகிட்டு போய் வேறு ஒருத்தர்கிட்ட எடுத்துகிட்டு போய் அடமானம் வச்சிட்றாங்க. பொம்மன் சாலைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து பார்த்தோம்னா அங்கே வந்து ஒரு காரு, ஒரு பத்து டூ வீலர் எல்லாம் இருந்ததுங்க. அதையெல்லாம் நாங்கள் சீஸ் பண்ணோம். சீஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது எடுத்துகிட்டு தளி ஸ்டேஷனுக்கு வந்து வந்து இங்கே ரிப்போர்ட் பண்ண கொடுத்துருக்குறோம்.
பொள்ளாச்சி மற்றும் tiruppur மாவட்டங்களில் புதிய மற்றும் பழைய இருசக்கர வாகனங்களுக்கு நிதி நிறுவனங்கள் கடன் வழங்கி வருகின்றன. ஆனால் சமீபமாக இந்த கடன்கள் பெற்ற வாடிக்கையாளர்கள் தவணை தொகையை செலுத்தாமல் ஆவணம் இல்லாமல் வாகனங்களை வேறு நபர்களிடம் அடமானம் வைக்கிறார்கள் என தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதனால் பைனான்ஸ் நிறுவனங்கள் கடும் பாதிப்பிற்கு உள்ளாகி வருவதால் சில நிதி நிறுவனர்கள் ஒன்றிணைந்து சங்கம் தொடங்கி தொடர்ந்து வாகனங்களின் கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் உடுமலை அருகே தேவனூர் புதூர் சின்னபொம்மன் சாலையில் உள்ள ஒரு தனியார் தோட்டத்தில் கடன் பெற்று மறைத்து வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் இருப்பது தெரியவந்தது. அங்கு சென்ற பைனான்சியர்கள் வாகனங்களை அடையாளம் கண்டு உடனே தளி போலீசில் புகார் அளித்தனர். போலீசார் அங்கு சென்று தோட்ட உரிமையாளரிடம் விசாரணை நடத்தியதில் ஆவணங்கள் இல்லாமல் வாகனங்கள் விலை கொடுத்து வாங்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து ஐந்து இருசக்கர வாகனங்கள் மற்றும் ஒரு கார் போலீஸ் நிலையத்திற்கு எடுத்து வரப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாங்கள் பொள்ளாச்சி டூ வீலர் அசோசியேஷன் வந்துங்க, நான் தான் தலைவர் பாஸ்கரன். கடந்த ரெண்டு மூணு வருஷமாகவே தொழில் வந்து எல்லாமே எங்ககிட்ட ஃபினான்ஸ் போட்டு அதுக்கப்புறம் அந்த அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சிறு தேவைக்காக எடுத்துகிட்டு போய் வேறு ஒருத்தர்கிட்ட எடுத்துகிட்டு போய் அடமானம் வச்சிட்றாங்க. அது அங்கேயும் கட்டுறதில்ல, எங்களுக்கும் பணம் கட்டுறதில்ல. இதனால் எங்களால் எங்கள் தொழிலெல்லாம் ரொம்ப இதாகிடுச்சுங்க. அது அதுக்கப்புறம் அவனை நம்ம ஃபாலோ பண்ணாலும் அந் அவனுங்களும் இருக்கிறது இல்லை, ஊர் விட்டு போயிடுறானுங்க, ஏதோ ஒன்று போயிடுறானுங்க. அப்போ இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ் வாங்கின ஆளுகிட்ட போய் நம்ம போய் தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க கேட்டால் நாங்கள் இத் இத்தனை ரூபா அத்தனை ரூபா கொடுத்துருக்குறோம், பத்தாயிரம் கொடுத்துருக்கோம், இருபதாயிரம் ரூபா கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால தான் நாங்கள் அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி வந்து நாங்கள் இப்போ ஒரு என்ன ஊர் அது, சின்ன பொம்மன் சாலைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து பார்த்தோம்னா அங்கே வந்து ஒரு காரு, ஒரு பத்து டூ வீலர் எல்லாம் இருந்ததுங்க.
சின்ன பொம்மன் சாலை.
அதையெல்லாம் நாங்கள் சீஸ் பண்ணோம். சீஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது எடுத்துகிட்டு தளி ஸ்டேஷனுக்கு வந்து வந்து இங்கே ரிப்போர்ட் பண்ண கொடுத்துருக்குறோம்.
வீடு எடு.
இனி அவங்க வந்து என்னன்னு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுவாங்க. புக்கை கொடுத்துட்டு பணம் வாங்கிடுறாங்க, வண்டியை கொடுத்துட்டு வேறு பக்கம் வந்து அடமானம் வச்சிடுறாங்க. அதனால் நாங்கள் ஸ்டேஷன் வந்து ஸ்டேஷன் மூலிமா வந்து தக்க நடவடிக்கை எடுத்து எங்கள் வண்டியை மீட்டு தர மாதிரி நாங்கள் வந்திருக்கோம்.
ஸ்டேஷன் மூலயமா வந்து அவங்களுக்கு நடவடிக்கை.
அது வந்து
நாங்கள் பொள்ளாச்சிலேருந்து இந்த ஏரியாவுக்கு வந்துருக்கோம்.
ம் சரி.